யோகியாக வாழ்ந்து நாட்டின் முன்னேற்றத்திற்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணித்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை புகழாரம் அன்பார்ந்த உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு நம்மளை எல்லாம் சந்தித்து பேசுவதற்காக வந்திருக்கின்றார் இதற்கு முன்பு சென்னைக்கு பல நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்திருந்தாலும் கூட இந்த முறை தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார் ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சந்தித்து உங்களிடம் பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் அண்ணன் முருகனோல் உட்பட பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தமிழறிவு மணியன் அவர்கள் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் ஐயா ஏ சி சண்முகம் அவர்கள் ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் உட்பட மேடையில் எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் தேவநாதன் அவர்களும் உட்பட மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள் சகோதர சகோதரிகளை நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னார்கள் மோடியினுடைய குடும்பம் என்று சொன்னார் பீகார்ல லல்லு பிரசாத் யாதவ் சொல்றாரு மோடிக்கு குடும்பம் இல்லையாமா நாமெல்லாம் யாருங்க லல்லு சொல்லுகின்றார் மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை தனி மனிதன் என்று சொல்லுகின்றார் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவருடைய குடும்பம் நாம அதனால் நீங்கள் அனைவரும் உறக்க சொல்ல வேண்டும் மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும் மோடியின் குடும்பம் மோடியின் குடும்பம் மோடியின் குடும்பம் ஐயா இவங்களுக்கு கண்ணு எப்படி தெரியுதுன்னா கோபாலபுரத்தினுடைய குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் அந்த குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவினுடைய குடும்பம் பீகாரில் தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லல்லு பிரசாத் யாதவ் அவர்களுடைய குடும்பம் பதினேழு வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றி திருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு யோகியாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் இங்கே சகோதர அது மட்டும் இல்லைங்க இந்த தேர்தலில் குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுகவிட சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியலில் இருந்து அகற்ற வேண்டிய நேரம் இது சகோதர சகோதரிகள் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர இன்னைக்கு மேடையில் அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தினுடைய பட்டில் நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும் அந்த சால்வையில் ஐயாவுக்காக சிறுத்தை புளியை அச்சிட்டு அந்த சால்வையை போத்தணும் நிறைய பேர் நினைக்கலாம் எதற்காக அவர்களுக்கு மேடையில் காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க ஐயா நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசனுடைய திட்டங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் இரண்டாயிரத்தி பதினான்கு நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சு இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நையப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போர்த்தி இருக்கின்றோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாங்க மோடி ஐயா சொல்றாங்க ஓக்கல் போர் லோக்கல் கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க ஆத்ம நிர்பார் பாரத் சுயசார்பு பாரதம் என்று சொல்லுகின்றார் நாம் இன்னைக்கு மோடியை அவர்களுக்காக பனைமர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய பணமரத்தில் மேலே ஏறக்கூடிய பெட்டியிலிருந்து எல்லா உபகரண பொருளை மோடியை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றோம் ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்திய அரசியலை அடிப்படையிலிருந்து மாட்டியிருக்கின்றார் ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கு இல்ல யாருக்கா சந்தேகம் இருக்குங்களா மோடி ஐயா நானூறு சீட்டை தாண்டுவாங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா உறுதியாக நானூறு எம்பி தாண்ட போறாங்க நாம் இன்று செய்ய வேண்டிய தலையாய கடமை அந்த நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையில ஒய் எம் சி மைதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம் சகோதர தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான் பேய் அரசாண்டால் தினம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றான் ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி கொள்ளக்காரனுக்கு மண்ணு கடத்துறவனுக்கு சாராய விற்கிறவனுக்கு கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்கய்யா பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபத்தத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி அதனால் பொறுமையாக மோடியுடைய பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுத்து செல்வோம் ஒரு தவமாக வேலை செய்வோம் அடுத்த அறுபது நாட்கள் இந்திய அரசியலில் மிக முக்கியமான அறுபது நாட்கள் காரணம் இன்னைக்கு எல்லாம் நாளைக்கு பத்தி யோசிச்சிட்டு இருக்காங்க மோடியை அநேத்து மந்திரி சபை கூட்டத்தில் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டத்தை போட்டுவிட்டு வந்திருக்கின்றார் த பொலிட்டிஷியன்ஸ் ஆஃப் டூடே தி திங்க் அப் ஆர் டுமோரோ மார்னிங் ரியாவை ப்ரைம் மினிஸ்டர் ஆண்டபில் நரேந்திர மோடிஜி who has prepared the vision for the next 25 years

நமக்கு இருக்கிற சகோதர உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மோடி ஐயாவிற்கு தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத் மாதா கி நம்முடைய குடும்பம் நம்முடைய குடும்பம் நம்முடைய குடும்பம்